ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் காலைல விடிய காலை 4 மணிக்கு எழுந்திரிச்சி வாசல்லாம் கோலம் போட்டு
श्रीनिवासः सदाङ्गतिः अनिरुद्धः सुरानन्दो गोविन्दो
எங்கள் வீடு இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
मरीचिर्दमनो हंसः सुपर्णो भुजगोत्तमः
இப்படியே வந்தோம்னா சாமி ரூம்.
सुतपाः पद्मनाभः प्रजापतिः अमृत्युः सर्वदृक्सिंहः सन्धाता सन्धिमान् स्थिरः अजो दुर्मर्षणः शास्ता विश्रुतात्मा सुरारिहा गुरुः गुरुतमो धाम
நைட்டு பாத்திரத்தெலாம் விளக்கி வச்சுட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். விளக்கி வச்சுட்டேங்க. அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி இப்போ காலைல மஞ்சள் குங்குமம் வச்சுட்ருக்கோங்க. இதுக்கு மேலே குடிக்கிறதுக்கு சுடு தண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு மேலே இவங்க எந்திரிச்சாங்கன்னா டீ வைக்கணும். இது மாதிரி கீரை புளிச்சக்கீரை கடையிறதுக்கு வெங்காயம் பூண்டெல்லாம் உரிச்சு வச்சுக்கலாங்க.